இந்த குட்டிகள் நம்முடன் வந்து ஒரு வாரம்தான் ஆகிறது. அதற்குள் என்ன வளர்ச்சி! இவை சாதாரண மிருகங்களாக தோன்றவில்லை, அபூர்வ சக்தி வாய்ந்தவைகளாக தெரிகிறது. நமது பிரயாணத்தில் எதிர்ப்படும் முதல் மாளிகை இதுதான். வாருங்கள், பிரயாண களைப்பு தீர அங்கு சில நாட்கள் தங்குவோம். அடே அப்பா, எத்தனை பெரிய கூடம்! தூண்களைத்தான் பார், எத்தனை அழகு! நினைவு தெரிந்து நீங்கள் அரண்மனையே பார்க்கவில்லை, அதுதான் இத்தனை வியப்பு. அது சரி, இத்தனை பெரிய அரண்மனையில் யாரையுமே காணோமே. ஆனால் பாழடைந்த மாதிரியும் இல்லை. யாருமற்ற அரண்மனையைக் கண்டு நால்வரும் அதிசயித்துக் கொண்டிருக்கும் போது ஒரு குரல் கேட்டது.
வாருங்கள் வாருங்கள், நடந்து வந்த களைப்பு தீர இங்கு தங்கலாம், தாக சாந்தி செய்து கொள்ளலாம், உண்டு உறங்கி உற்சாகமாக பிரயாணத்தை தொடரலாம்.
குரல் எங்கிருந்து வருகிறது? அழைப்பவர் எங்கிருக்கிறார் என்று தெரியவில்லையே.
இதோ இந்த பக்கம் பாருங்கள், உங்களை உபசரித்து அழைத்தது நான்தான்.
அட, இத்தனை அழகாக பேசியது நீதானா?
ஆமாம், இந்த அரண்மனையின் எஜமானர் வெளியே போயிருக்கிறார். அதோ அந்த அறையில் உயர்ந்த ரக பானம் இருக்கிறது, அதை அருந்தி களைப்பாருங்கள். அவர் வந்ததும் விருந்தளிப்பார்.
குறிப்பிட்ட அந்த அறைக்குள் இவர்கள் போகும் முன் இவர்களை முந்திக் கொண்டு நுழைந்த நரி பானத்தை தட்டிவிட்டது. நரி தன் வாலினால் கோப்பைகளை உருட்டி விடுகிறதே, நாம் அதை குடிக்கக்கூடாது என்பதைத்தான் சூசகமாக தெரிவிக்கிறதோ? தரையில் ஓடும் பானம் நுரைத்து பொங்குவானேன்? இதில் ஏதோ சூது இருக்க வேண்டும். இதை நம் தோழர்களின் முன்னால் வைப்போம், அவர்கள் தீர்ப்பை ஏற்போம். நம் தோழர்கள் இதை ஏற்கவில்லை. இதில் விஷமிடப்பட்டிருக்க வேண்டும். நாம் இதை பருகி மயங்கி இருப்பது போல பாசாங்கு செய்யலாம். என்ன நடக்கிறது என்று பார்ப்போம். இவர்களை பார்த்தால் வியாபாரிகளாக தெரியவில்லை, வழிப்போக்கர்கள், அதிலும் பரதேசி பயல்கள். நல்ல ஆடை ஆபரணங்கள் கூட இல்லை. கொழுத்த வேட்டையை எதிர்பார்த்தேன், பெருத்த ஏமாற்றம். இந்த பயல்களை தூக்கி வெளியில் எறிய வேண்டும். அயோக்கியனே, அது அத்தனை சுலபமல்ல, தெரிந்து கொள். கொள்ளையடித்து வாழும் கொடியவனே, உனக்கு சரியான பாடம் கற்பிக்கிறோம். இளவரசர்களின் வாளும் வேலும் முஷ்டியும் அந்த கயவனை கதிகலங்க அடிக்கின்றன. ஒரே வீச்சில் யமனுலக அனுப்பிவிட எங்களால் முடியும். ஆனால் கொல்வது எங்கள் கொள்கை அல்ல. கொடியவனே, நீ எத்தனையோ பேர்களை ஏமாற்றி வருத்தியிருப்பாய். அதற்கு தக்க தண்டனையாக நீ கொஞ்சம் கொஞ்சமாக சாக வேண்டும். திருடனை என்ன செய்யலாம் என்று யோசிக்கும் வேளையில் தற்செயலாக ஒரு நிலவறை கண்ணில் பட, இந்த பாதாள சிறையிலேயே நீ பத்திரமாக கிட, உன்னை கொல்லும் பணியை அங்குள்ள விஷ ஜந்துக்கள் ஏற்றுக்கொள்ளும்.
கொலைகாரனுக்கு நீ உடந்தை இல்லையா? இங்கு வருபவர்களை எத்தனை அழகாக வரவேற்கிறாய்.
சொல்லிக் கொடுத்தபடி சொல்லுவதற்காகத்தானே எனக்கு உணவளித்து வளர்த்திருக்கிறான் அந்த பாவி. நான் குற்றவாளி அல்ல.
பேசத் தெரிந்த கிளியே, பிழைத்துப்போ. உபசரிக்கும் பணி உனக்கு இனி இல்லை
உங்களை நான் மறக்க மாட்டேன். என் உதவி தேவைப்படும் போது என்னை நினையுங்கள். எங்கிருந்தாலும் நான் அங்கு வருவேன்
என்று சொல்லி பறந்தது அந்த கிளி. பிறகு என்ன நடந்தது தெரிந்து கொள்ள அடுத்த வாரம் வரை காத்திருங்கள்.